ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Arul cute family. இன்றைக்கி நான் புதுசாக வாங்கின பட்டு சாரீ கலெக்ஷன் வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருப்பேன் பட்டு சாரீ பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி. அதில் என்னென்ன ப்ரைஸில் என்னென்ன புடவை நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் கூட சொல்ல போகிறேன். யாராச்சும் ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ்க்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என்ன கலர் காம்பினேஷனில் வாங்குறதுன்னு ஒரு இன்ட்ரெஸ்டடான வீடியோ. கண்டிப்பாக புடவை பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாரீஸ்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஏன்னா இப்படியே வச்சா நம்ம எல்லா சாரீஸும் காட்டுறது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். இதில் எனக்கு ஒரு ரெண்டு சாரீ வந்து கிஃப்ட் வந்திருக்கு. அதுவுமே எதுன்னு நான் சொல்கிறேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சாஃப்ட் silk sarees தான் இதில் அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு சாரீ லவர்லாம் கிடையாது. லாஸ்ட்டாக என் மாமா பையன் மேரேஜுக்கு தான் சாரீ கட்டினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால சாரீ மேலே ஒரு லவ் வந்துச்சுன்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற சாரீ பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க் தான். ஒரு டார்க் ப்ளூ, இதுக்கு பார்டர் அண்டு முன் தலைப்பு பார்த்திங்கன்னா மயில் கழுத்து பச்சையும் ப்ளூவும் சேர்ந்த மாதிரி, இந்த மயில் கழுத்தில் இருக்கும் இல்லைங்களா, அந்த கலரு நேரில் பார்க்க அப்படி ஒரு அட்டகாசமாக இருக்குது. சாரியுமே ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இருந்துச்சு. நான்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல்லாக சாரீ பர்ஃபெக்டாக கட்ட தெரியும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு சாரீ வந்து அந்தளவுக்கு இப்போதைக்கு கட்ட தெரியறதில்ல. ஃபஸ்ட்லாம் கட்டிகிட்டு இருந்தேன், இப்போ கேப் நிறைய ஆகிடுச்சு, இப்போ கட்ட தெரியறதில்ல. என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் சாஃப்ட் சில்க் தான் கரெக்டான ஒரு சாய்ஸாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கோல்டு ஜரியில் கொடுத்துருக்காங்க. நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்பவுமே அட்டகாசமான ஒரு கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் சூப்பராக இருக்குது. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா அங்கங்கே புட்டா டிசைன் கொடுத்து அதுலேயுமே வந்து மயில் மாதிரி கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. முந்தியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கிராண்டாக இருக்குது. பார்க்கவே அப்படி ஒரு அட்டகாசமாக இருக்குது. இந்த ஜரி ஒர்க்லாம் ரொம்ப சூப்பராக யூனிக்காக இருக்குது. இந்த சாரீ மொத்தத்தில் நேரில் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்மளை குண்டாவும் காட்டாது. சேம் டைம் வந்து நம்ம சொல்கிற பேச்சும் அப்படியே கேட்கும். ப்ளவுஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. இதுவுமே பஞ்சகலிப்பட்டியில் தான் வாங்கினேன். இவங்க வந்து டிஸ்கவுண்ட்லாம் இது எதுக்குமே பண்ணலங்க. அதுக்கு வந்து ஆஃபர் சாரீஸ்ன்னு போட்டிருந்தாங்க. டிஸ்கவுண்ட் எதுவும் பண்ண கிடையாது. அடுத்ததாக இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இதுவுமே சாஃப்ட் சில்க் தான். நல்ல பாட்டில் க்ரீன், டார்க் க்ரீன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு பிளாக் மாதிரி கூட தெரியலாம். நல்ல டார்க் பாட்டில் க்ரீனு முந்தி அண்டு ப்ளவுஸு உங்களுக்கு பார்டர்லாம் டார்க் க்ரீனில் வருது. இந்த க உடல் பகுதி பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர், சாண்டலுக்கும் சேராமல் கிரேக்கும் சேராமல் இது ஒரு பிஸ்கெட் கலர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது. பியூர் சாண்டல் கலர் கிடையாது, பிஸ்கெட் கலர். அதே போல் இதில் வந்து பார்த்திங்கன்னா லைன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு மயில் வந்து ஒரு லைன்ஸ் லைன்ஸாக கொடுத்துருக்காங்க. பார்டர் மாதிரி அங்கங்கே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட முந்தியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஒரு நைட் ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் ப்ளவுஸில் உங்களுக்கு கைக்கு மட்டும் டிசைன் கொடுத்துருக்காங்க, மற்றெல்லாம் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். கீழே பார்டருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. டார்க்கு க்ரீனில் கோல்டன் ஜரி வந்த மாதிரியான பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாரியுமே ஒவ்வொரு சாரியுமே நம்ம பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தான் சூஸ் பண்ணுவோம். எல்லா கலர் காம்பினேஷனும் வேறு லெவலில் இருக்கும். அந்த கடையில் எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூறுரூவா. ப்ரைஸ்க்கான ஒர்த்து தான் அந்த சாரீ. குவாலிட்டி வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ராமா க்ரீன், ராமா க்ரீனில் பார்டர் அண்டு தலைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் நாவப்பழ கலரில் கொடுத்துருக்காங்க. வீடியோவில் பார்க்க உங்களுக்கு ப்ளூயிஷ் பிளாக் மாதிரி தெரியுது. ஆனால் இது வந்து டார்க் நாவப்பழ கலர். இந்த ராமா க்ரீனில் பார்த்தீங்கன்னா சக்கரம் அண்டு மயில் வந்து டிசைனாக கொடுத்துருக்குறாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. சில்வர் ஜெரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து கோல்டு ஜெரி ஒர்க் கொடுக்கல, சில்வர் ஜெரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீலாம் நீங்கள் ஏதாச்சும் நைட்டில் ரிசப்ஷன் இந்த மாதிரி கட்டும்போது வேறு லெவலில் இருக்கும். உங்களை வந்து தனிமைப்படுத்தி காட்டுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது நேரில் பார்க்கும்போது. இது வந்து ஒரு ராமா க்ரீன், இதுக்கு கான்ட்ராஸ்டாக நாவப்பழ கலரில் ப்ளவுஸு, பல்லு உங்களுக்கு பார்டர்லாம் கொடுத்துருக்காங்க. பார்டர்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க நல்லா ஒர்க்கு கீழே ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இதோட ப்ளவுஸுமே உங்களுக்கு வந்து நாவப்பழ கலர், ஆனால் பட் வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. ஆரி ஒர்க்லாம் நீங்கள் போடுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. நல்ல ஒர்த்தின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ரொம்ப கிராண்டாக இருக்குது இந்த சாரீ. சிம்பிள் அண்ட் கிராண்டுன்ற அளவுக்கு இந்த சாரீ இருக்குது. ரொம்பவுமே பிடிச்ச சாரின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாக்லேட் ப்ரௌன் கலர். இது பார்த்தீங்கன்னா பார்க்கவே கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது. நேரில் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்குது. எப்பயுமே நார்மலாக ஒரே பேட்டர்ன் இருக்க வேண்டாம்னு இந்த சாரீ வந்து செக்குடு பேட்டர்னில் எடுத்தோம். சாக்லேட் ப்ரௌன் கலரில் பார்த்தீங்கன்னா உடல் பகுதியும், கேவா கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸு அண்ட் பார்டர் கீழே பார்டர்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த செக்குடு பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ருத்ராஜ மாடல் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கோல்டு ஜெரி ஒர்க்கில் ருத்ராஜ மாடல் செக்குடு பேட்டர்ன் ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இந்த சாரியுமே சூப்பராக இருந்தது. இந்த சாரீ வந்து நீங்கள் தொட்டு பார்க்கும்போது இந்த ஜரிலாம் இருக்கே குத்துமோ அப்படிங்கிற மாதிரி இல்லை, தொட்டு பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே டைமில் ரொம்ப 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 ரிச்சாக காட்டக்கூடிய சாரீ. இந்த கலர் காம்பினேஷன்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்த கேவா கலர் அண்டு ப்ரௌன் கலர், பிங்க் கலர் இந்த மாதிரி கேவா கலர் வந்து எது கூட சேர்ந்தாலுமே அது ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளைனாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டரோட இது பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன்ஸ் கொடுத்து ஃப்ளைனாக கொடுத்துருக்குறாங்க. மேலே சாரியோட உடல் பகுதி வந்து கிராண்டாக கொடுத்துட்டு கீழே பார்டர் வந்து ரொம்ப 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 இதாக கொடுத்துருக்காங்க ஃப்ளைனாக. ரொம்பவுமே பார்க்க அட்டகாசமாக இருக்குது இந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. சாரீ வந்து ப்ரைஸ்க்கான ஒர்த்து தான். கண்டிப்பாக இந்த சாரீலாம் வேர் பண்ணும்போது வேறு மாதிரி தெரியும். அதே போல் எல்லா சாரீக்குமே அக்மார்க் முத்திரை கொடுத்துருக்காங்க. ஏன் நான் காமிக்கிறேன்னா, இப்போது ஆதவா சில்க்ஸில் எடுத்த சாரீஸ்லாம் கம்ப்ளீட்டடு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லேயே கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக போட்டு எடுக்கக்கூடிய கொஞ்சம் ஜரிலாம் அதிகமாக ஒர்க் வந்த மாதிரியான சாரீ. இது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வர மகாலட்சுமின்னு ஒரு ஷாப் இருக்குது, அதில் எடுத்தது. இந்த சாரியோட உடல் பகுதி பார்த்தீங்கன்னா பீச் கலராகவும் தெரியுது, அதே சமயம் லைட் ஆரஞ்சு கலர் மாதிரியும் தெரியுது. உள் பகுதி பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த வாடாமல்லி கலர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கலரில் வந்து ப்ளவுஸும் தலைப்பும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்டர் வந்து வாடாமல்லி கலரில் கொடுத்துருக்குறாங்க. இந்த சாரீ அண்டு தலைப்பு பார்டரோட காம்பினேஷன் வந்து வேறு லெவலில் இருக்குது நேரில் பார்க்கும்போது. இதுவுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து silver zari work, gold zari work கிடையாது. ரிசப்ஷன் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பார்டரில் வந்து உங்களுக்கு ஜரி கட்டம் வந்து கொடுக்கல, அதுக்கு பதில் வந்து த்ரெட் ஒர்க்னால உங்களுக்கு த்ரெட்டால் ஆன ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த சாரியோட ப்ளவுஸு. இதை நீங்கள் அப்படியே கூட வேர் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் ஆரி ஒர்க் போடணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் சிம்பிளாக நீட்டாக நீங்கள் ஆரி ஒர்க் போட்டு கட்டினீங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். ஆரி ஒர்க் வேண்டாம் அப்படிங்கிறவங்க இந்த ப்ளவுஸே கூட நீங்கள் தைச்சிக்கலாம், அவ்வளோ கிராண்டாக தான் இருக்குது. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாஃப்ட் சில்க்லேயே கொஞ்சம் காஸ்ட் அதிகமான சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஒரு ரூபா கம்மியாக பதிமூணாயிரம். வர மகாலட்சுமியில் தான் இதுவுமே எடுத்தேன். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ, பார்க்கவுமே அட்ராக்டிவாக இருக்கும். ரொம்ப கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் வேர் பண்ணும்போது உங்களை தனியாக காட்டும் அந்த மாதிரியான ஒரு கலரு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜெரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. நைட் ரிசப்ஷனுக்கு பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ் இது. அடுத்ததாக இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீனும் லைட் க்ரீனும் மிக்ஸ்டான மாதிரியான சாரீ. இதுக்கு வந்து அரக்கு கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் அண்ட் முந்தி தலைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் எனக்கு தெரியாது. இது வந்து எனக்கு கிஃப்டடாக என் மாமா பையன் கல்யாணம்னு சொன்னேன் இல்லைங்களா, இது என் தாய் மாமா எடுத்து கொடுத்த சாரீ. இதோட ப்ரைஸ்லாம் எனக்கு தெரியாது, எந்த ஷாப்பில் வாங்கினாங்கன்னு தெரியாது. என்ன நமக்கு கிஃப்டாக வர்ற சாரீ வந்து நம்ம ப்ரைஸ்லாம் கேட்க முடியாது இல்லைங்களா, அதனால இது வந்து கிஃப்டாக வந்த சாரீ. இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த லைன்லாம் பார்த்தீங்கன்னா சாரீக்குள்ளே நல்லா கொடி டிசைனில் கொடுத்துருக்காங்க. டார்க் அண்ட் லைட் க்ரீனில் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சக்கரம் மயில் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த சாரீ. ரொம்ப வெயிட்டும் கிடையாது, நமக்கு வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. இதோட முந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்குது. நல்லா ஜரி ஒர்க்கு, கோல்டு ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நீங்கள் ஏதோ ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது வேர் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா கைக்கு மட்டும் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ப்ளவுஸ் ஃபுல்லும் ப்ளைனாக தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது தேவைப்பட்டால் நீங்கள் இதே கூட தைச்சிக்கலாம், இல்லை ப்ளவுஸ் வேறு கூட எடுத்து பேரப் பண்ணிக்கலாம். அதே போல் இதோட முந்தானி பார்த்தீங்கன்னா அரக்கு கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அரக்கு கலரில் ஃபுல் அண்ட் பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லைன்ஸ் அந்த மாதிரி, வேறு எந்த டிசைனும் கொடுக்கல. ஃபுல்லுமே லைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து எனக்கு கிஃப்ட் வந்ததுனால எனக்கு ப்ரைஸ் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் சாரீ தான். இது வந்து பட்டு புடவை கிடையாது. இது ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. வரமகாலட்சுமியில தான் எடுத்தேன். பார்க்கும்போது அங்கே மேலே அந்த இதில் இன்னொருத்தவங்க காமிச்சிட்டு இருந்தாங்க. பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. சரி இந்த சாரியில் வேறு பீஸ் இருக்கான்னு கேட்டேன், இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த சாரீ பேர் வந்து ஏதோ வனரக பட் வனரக மாடலாக ஏதோ சொன்னாங்க. முந்தி பார்த்தீங்கன்னா அப்படி ஃபுல்லாக ப்ளைனாக இருக்குது. இதில் வந்து கோல்டு லைன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா மான், காட்டில் இருக்கக்கூடிய விலங்கினத்தை வந்து குறிப்பிடுற மாதிரி மான், முயல் இந்த மாதிரியான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக சாரீ ஃபுல்லுமே உடல் பகுதி ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா மான், குயில் அந்த மாதிரி நிறைய இந்த வனவிலங்குகளை தான் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீ பேர் எனக்கு சரியாக தெரியல. அதே போல் இந்த சாரீ ஹைலைட் பண்ணி காட்டுறதுக்கு அங்கங்கே பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் த்ரெட் ஒர்க்கும் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு கிரே கலரு, கிரே கலரில் கோல்டு மிக்ஸ் ஆன மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே நல்லா இருக்குது. இதுதான் இதோட ப்ளவுஸு. ஃபுல்லுமே லைன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன பார்டர், மேலேயும் சின்ன பார்டர் கீழேயும் சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லுமே கோல்டுலால் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஒரு ரூபா கம்மியாக மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த சாரியுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. சிம்பிளாக ஒரு பர்த்டே பார்ட்டி இல்லை சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி கட்டும்போது நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதுவும் ஒரு சாஃப்ட் சில்க். ஆனால் இது வந்து பஞ்சகாளிப்பட்டியில் வாங்குறேன். எங்கே வாங்கினன்றது சொல்கிறேன். மஸ்டர்டு கலருக்கு ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிளாக் வந்து ரெஃபர் பண்ண மாட்டாங்க. யார் வீட்லேயுமே வந்து பிளாக் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு ஒரு பிளாக் மேலே ஒரு லவ்னே சொல்லலாம். இந்த கலர் பார்த்தோன்னே கண்டிப்பாக வேணுன்றது தான் நான் எடுத்துக்கிட்டேன். இது ஏதாச்சும் நம்ம ரொம்ப சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரிலாம் போகும்போது நம்ம இது வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா மேரேஜுக்கு இதுக்கெல்லாம் பிளாக் வந்து நம்ம கட்டிட்டு போக முடியாது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம வேர் பண்ணிட்டு போய்க்கலாம். உடல் பகுதி ஃபுல்லுமே மஸ்டர்ட் கலர், தலைப்பு அண்ட் ப்ளவுஸ் பார்டர் வந்து உங்களுக்கு பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க.
உடல் பகுதி ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க, சின்ன சின்ன புட்டாஸாக. தழுப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. ப்ளவுஸில் கைக்கு மட்டும் இந்த பார்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே நல்லா அகலமாக இருக்குது. நீங்கள் வந்து சூப்பராக இதில் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். சிம்பிளான ஆரி ஒர்க் கொடுத்தா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஆன்லைனில் அயங்கிரீவர்ஸ்னு சொல்லி சென்னையில் ஒரு ஷாப் இருக்குது. அவங்களோட வீடியோஸில் யூடியூப்பில் பார்க்கும்போது எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரீ நான் வந்து ஆர்டர் பண்ணேன். ஆனால் நேரில் வர்ற வரைக்கும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இதோட குவாலிட்டி எப்படி இருக்குமோ என்னவோ, ஆன்லைனில் வாங்குறதுல குவாலிட்டி வந்து ஒரு மாதிரி வீடியோவில் ஒரு மாதிரி காட்டுறாங்க, அனுப்புறது ஒரு மாதிரி அனுப்புகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா. நல்ல ஒர்த்துனே சொல்லலாம். சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. நான் பயந்ததுக்கு ஆப்போசிட்டாக தான் வந்திருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸும் ஒர்த்து, சாரியும் செம்ம ஒர்த்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இக்கட்டில் போச்சம்பள்ளி சில்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இக்கட் டிசைன் சொல்லிட்டு அதில் ஒரு சாரீ வாங்கியிருக்கு. இதுவுமே வரமகாலட்சுமியில் வாங்கினது தான். போச்சம்பள்ளி சில்க் இதோட நேமு. இது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வெயிட் கம்மியாகவும் கட்டுறதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். Rama green and dark green காம்பினேஷன்லாம் வாங்கியிருக்கு. சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க, மேலே கீழே ரெண்டுமே சின்ன பார்டர். அந்த பார்டருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் உங்களுக்கு நல்ல ராணி பிங்க் கலரில் கொஞ்சம் பார்டர் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. உங்களோட முந்தி பகுதி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ராணி பிங்க் கலரில் கட்டம் போட்ட மாதிரி டிசைன் வந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இந்த ராமா க்ரீன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க நேரில் பார்க்கும்போது. அண்டு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஹேண்டுக்கு மட்டும் ஜரி ஒர்க் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. ப்ரைஸ்க்கான குவாலிட்டியானா கண்டிப்பாக ப்ரைஸ்க்கான குவாலிட்டி தான். இதுவுமே நான் வந்து வரமகாலட்சுமியில் தான் வாங்கினேன். இதை எடுத்து காட்டும் போது அந்த அக்கா வந்து நிறைய கலர் காம்பினேஷன் எடுத்து எடுத்து வச்சு காமிச்சாங்க. எனக்கு வச்சு பார்க்கும்போது இந்த கலர் எனக்கு ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. அதனால் எனக்கு பிடிச்சி நான் இந்த கலர் எடுத்துக்கிட்டேன். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே போல் ப்ளீட்ஸ்லாம் எடுத்து நம்ம கட்டும் போது நம்ம உடம்புல சாரீ இருக்கிற அந்த ஃபீலே இருக்காது. ரொம்ப ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் kanjipuramsilksarees. இந்த பியூர் சில்க்கு இது வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு ரொம்ப பெரிய ஃபங்க்ஷன், கிராண்ட் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போகும்போது நமக்கு தேவைப்படும் நான் எடுத்தேன். என்கிட்ட இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய பட்டு சாரீஸ்லாம் கிடையாது, செலக்டடாக தான் இருந்தது. அதனால் கொஞ்சம் சாரீஸ்லாம் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த சாரீ பார்த்திங்கன்னா உடல் பகுதி வந்து கேவா கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரு லைட்டாக பிங்கிஷ் ஷேடில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்டர் பார்த்திங்கன்னா டார்க் ராணி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இப்போ இங்கிலீஷ் கலர் நல்லா ட்ரெண்டியான கலர்னு சொல்லி சொன்னாங்க. இருக்கும்போது வச்சு பார்த்தோம், சூப்பராக இருந்தது. அதே போல் உள்ள அந்த உடல் பகுதி ஃபுல்லுமே உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஃபுல்லாக அந்த கோல்டு லைட் கோல்டு கலரில் ஜரி ஒர்க் கொடுத்துருந்தாங்க. மேலே பார்த்திங்கன்னா சின்ன பார்டரும் கீழே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பார்டரும் கொடுத்துருந்தாங்க.
இந்த சாரீலாம் நீங்கள் வேர் பண்ணி போகும்போது தனியாக யூனிக்காக தெரியுங்க. இதோட ஜரி ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருந்தது. இந்த சாரியோட முந்தானி வந்து தழுப்பு பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலரில் சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக ஜரி ஒர்க் வந்த மாதிரி ரொம்ப யூனிக்காக இருந்தது. இந்த சாரியோட பார்டரில் மேலேயும் கீழேயும் மயில் டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த தழுப்பில் இந்த முந்தானியில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய மாங்காய் டிசைனை கொடுத்து மயில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப வேறு லெவல் யூனிக்காக இருந்தது. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் டிசைன் வந்திருக்கு. இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு பக்கமே உங்களுக்கு மயில் டிசைன், நடுவில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மாங்காய் டிசைன் அண்ட் ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கலர் காம்பினேஷன் வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க, மற்றபடி எல்லாம் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் வந்து மேலே சின்ன பார்டரும் கீழே பெரிய பார்டரும் கொடுத்துருக்கறனால நான் வந்து எக்ஸ்ட்ரா சில்க் காட்டனில் இதே கலரில் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் இது தைக்காமல் வாங்கிட்டேன். இந்த சாரீ எனக்கு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனாக இருந்தது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டும் இருக்க கலரும் பட்டு சாரீனா ஒரே மாதிரி கலர் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால் இந்த சாரீ பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இந்த சாரியுமே varamagalaxmi எடுத்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. அதாவது ஒரு ரூபா கம்மியாக இருபத்தி மூணாயிரம் ரூபா. இந்த சாரியுமே ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. பார்க்கவே ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. அடுத்ததாக இந்த சாரீ ஃப்ரெண்டோட அம்மா எனக்கு கிஃப்ட் கொடுத்தது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சைனிங் மெட்டீரியல் மாதிரி இருக்குது. இந்த பேர் என்னன்னு தெரியல, டிஷ்யூ சில்க்குன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக இதோட பேர் எனக்கு தெரியல. உடல் பகுதி வந்து ஒரு லைட் க்ரீன் கலர் பேஸ்டல் கலரில் கொடுத்துருக்காங்க. லைட் க்ரீன், அதில் அங்கங்கே அவங்களுக்கு பீச் கலரில் வந்து டிசைன்ஸ் பூ ஃப்ளவர் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் முந்தி ப்ளவுஸ் கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. நேரில் பார்க்கும்போது சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. அதே போல் இந்த ப்ளவுஸுமே பீச் கலரில் ஃபுல்லாக ப்ளைனாக கொடுத்து அங்கங்கே புட்டா ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ரொம்பவுமே சைனிங்காக இருக்குது, வெயிட்டும் இல்லாத மாதிரி இருக்குது, ரொம்ப கிளாஸியாக இருக்குது. லைட் கலர்லனாலுமே இதை நீங்கள் வேர் பண்ணும்போது நல்லா சூப்பராக தூக்கி காட்டும். இன்னும் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலர்ஸ் தான் நிறைய வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி டார்க் இல்லாமல் லைட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா pastel colour light colour light colour combination wear பண்ணும்போது ரொம்பவும் நல்லாயிருக்கும். சாரியோட சைனிங்கே உங்களுக்கு வீடியோவில் சூப்பராக காட்டுது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்க சென்னை சில்க்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஒரு ரூபா கம்மியாக நாலாயிரம் ரூபா. இந்த சாரியுமே சூப்பராக இருக்குது. நமக்கு அன்பாக வாங்கி கொடுக்கறதே பெரிய விஷயம். அப்படி எனக்கு ரெண்டு சாரீ கிஃப்டடாக வந்தது. இது ஒன்றும் எங்கள் மாமா எடுத்து கொடுத்ததும். அடுத்த ஒரு காஞ்சிபுரம் பட்டு சாரீஸ் பார்க்கலாம். இதுவுமே கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குது. லெமன் க்ரீனுக்கு மஜந்தா கலர் பார்டர், இது கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா குமரப்பா சில்க்ஸில் எடுத்தது.
சாரீ ரொம்ப பேஸ்டல் கலராகவும் இல்லாமல் ரொம்ப டார்க் கலராகவும் இல்லாமல் மீடியமாக ரொம்ப சூப்பராக இருக்குது. உடல் பகுதி ஃபுல்லுமே லெமன் எல்லோ கலரில் அங்கங்கே ஜரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு முந்தியும் பார்டர் ப்ளவுஸ் இது வந்து மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த தழுப்பு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த முந்தி பகுதி வந்து ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இதுலையுமே மயில் மயில் சக்கரம் மாங்காய் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கோல்டு ஜரியால் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷனுக்கு இந்த கோல்டு ஜரிக்கும் அட்ராக்டிவாக இருக்குது. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது இந்த சாரீ. இந்த சாரீ பார்த்திங்கன்னா கலர் காம்பினேஷனுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதே போல் மேலே வந்து சின்ன பார்டரும் கீழே வந்து பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. உடல் பகுதியில் இந்த லெமன் க்ரீன் கொடுத்ததுனால வேறு கலர் கான்ட்ராஸ்டாக இருக்குது. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரு. இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. சின்ன பார்டர் அண்ட் பெரிய பார்டர் சேரலில் இருக்கிற மாதிரியே இருக்குது. நான் இதுக்குமே ப்ளவுஸ் வந்து வேறு தான் இருக்கணும். ஏன்னா ரெண்டு பக்கம் ஒரே பார்டராக இருந்தால் இல்லை என்ன மாதிரி கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம இது ஆரி ஒர்க் போடும்போது இந்த துணி வந்து பத்தாதுன்னு சொன்னாங்க. அதனால் வேறு வந்து சில்க் காட்டனில் இருக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப லீனாக இருக்கீங்க இல்லை மீடியமாக இருக்கீங்கன்னா இதே ப்ளவுஸில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் தௌசண்ட். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ தௌசண்ட் சம்திங் போட்டிருந்தாங்க. ஆஃபரில் டுவெண்ட்டி செவன் தௌசண்ட். இதுக்குமே அக்மார்க் முத்திரை கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்த சாரியில் எந்த சாரியோட கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, அப்போ நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ற இடத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோவில் கண்டிப்பாக நிறை குறை எதாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay, bye friends.